அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். வாழ்க்கையில் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு, சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய நேரத்தை நகர்த்தி கொண்டே வருகிறாய். எல்லாம் எல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற உன்னுடைய எண்ணங்களை அமர்த்தி நீ நகர விடாமல், உன்னை நகர விடாமல் அதே இடத்திலே உட்கார வைக்கிறது உன்னுடைய நேரம். அப்படியான நேரம் உனக்கு வாய்த்து விட்டது. இன்று முடிவெடுக்கலாம், நாளை முடிவெடுக்கலாம், நாளை அதற்கான விஷயங்களை யோசித்து முடிவெடுக்கலாம் என்று உன்னுடைய நேரத்தை நீயே வீணடிக்கிறாய், நீயே வீணடிக்கிறாய். அதை மாற்று, முதலில் அதை மாற்று. முடிவை உடனே எடு. இப்போதைய நிலைக்கு, இப்போதைய நேரத்திற்கு என்ன விஷயங்களை நீ செய்யலாம் என்று யோசித்து, அதை யோசித்து அந்த முடிவை எடு. பிறகு எதிர்காலத்திற்கான யோசனைகளை பிறகு பார்த்து கொள்ளலாம். பிறகு அதனிலே கவனத்தை செலுத்திக் கொள்ளலாம். உன் மூன்று காலங்களிலும், சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களிலும் உன் கூடவே தான் நான் இருக்கப் போகிறேன், உன்னோடு தான் நான் இருக்கப் போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு, வாக்குறுதியை நான் கொடுத்திருக்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு, நம்பிக்கையோடு நீ செயல்படு. அதாவது என்னுடைய உயிருக்கு மேலான ஒரு வார்த்தை என்பதை நீ மறந்து விடாதே. அப்படிப்பட்ட வார்த்தை என்னுடைய வார்த்தை விலை மதிப்பில்லாதது என்பதை உணர்ந்து கொள். பிறகு ஏன் உனக்கான ஒன்றையும் உன் சாய் தேவா செய்ய மாட்டேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? அப்படித்தானே? அப்படி எண்ணாதே. எண்ணத்தை மாற்று. உனக்கு இது தேவை, அது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே, நீ எனக்கு குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே அது எனக்கு கேட்டுவிடும். உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன். உன் எதிர்காலத்திற்காக நான் எப்படி யோசிக்காமல் விட்டு விடுவேன்? என் பிள்ளை அல்லவா நீ? உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்பதை நான் அறிந்து அவைகளெல்லாம் உனக்கு நல்லதா அல்லது கெட்டதா என்று யோசித்து பிறகு அது உன்னை வந்து அடையும்படி நான் செய்வேன். உனக்கான வாழ்வை நானே உருவாக்கினேன். உனக்கான வாழ்வை, உனக்கான வழியை உன் வழித்துணை சாயப்பா நானே உருவாக்கினேன். உன் வாழ்க்கைக்கு என்றும் என்றும் நல்ல இனிமையான சங்கீதமான அழகான வாழ்க்கையை நான் கொடுப்பேன். உன் கூடவே இருந்து நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.